நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் rajamathi. இந்த வீடியோவில் இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சு, நாளைய பங்கு சந்தை எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, ஓவரால் மார்க்கெட்டோட வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஷன் பண்ணலாம் வாங்க. நம்ம இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,863 அப்படிங்கிற லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து ஃப்ரைடே சொல்லியிருந்தோம். ஃப்ரைடே வீடியோவை எடுத்து போய் பாருங்கள். ஃப்ரைடேனா வெனஸ்டே வீடியோ. வெனஸ்டே வீடியோவை போய் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளோட 25,863 அப்படிங்கிற லெவலில் மார்க்கெட் வந்து நின்று இருக்குது. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 25,970. இந்த லெவலில் மார்க்கெட் வந்து ஒரு 1 hour break out ஆகிட்டு ஒரு 1 hour sustain ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு ரேலி வரும். அந்த ரேலி வந்து பார்த்திங்கன்னா 26,030 வரைக்கும் கூட போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா 1.618 மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிடுச்சுன்னா நல்ல ஒரு ரேலி கிடைக்கும். இதுக்கு இடையில ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 26,376 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை. இது ஒரே நாளில் நடந்துருமா சார் அப்படின்னா ஒரே நாளில் நடக்காது, கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். ஒரு 2 days ஆகலாம், 3 days ஆகலாம், வீக்லி ஆகலாம். ஆனால் வந்து ஒரு 1.618 இந்த 25,000 இந்த 666 இதற்கு மேலே வந்து ஒரு 1 hour candle close ஆகி டே கேண்டில் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப நல்லது. அதற்கு மேலே ஆகிடுச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு ரேலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? தென் ஓவரால் சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் நாளைக்கு கீழே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணும். இன்றைக்கி ஒரு 150 பாயிண்ட்ஸ் கேப்பை பண்ணுச்சு பார்த்தீங்களா, அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணும். கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு மார்க்கெட்டோட சப்போர்ட் எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவலில் எடுத்துடலாம். இந்த லெவல் தான் வந்து அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். 25,491 அப்படிங்கிற லெவல் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா ஓவரால் மார்க்கெட் வந்து நல்ல ஸ்ட்ராங் கன்சல்டேஷன் ஆகி தான் இந்த இடத்துல திரும்பி இருக்குது. மேக்ஸிமம் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு டபுள் பாட்டம் எடுக்கிறதுக்கு கூட வரலாம். இங்கே போயிட்டு மார்க்கெட் இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, திருப்பி இந்த லெவலுக்கு வந்துட்டு இங்கே டபுள் பாட்டம் எடுத்துகிட்டு கூட மார்க்கெட் மேலே போகலாம். இல்லை மார்க்கெட் வந்து அகைன் இந்த இடத்துல மல்டிபிள் ரிஜெக்ஷன் இருக்குது, இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆகிட்டு மார்க்கெட் அகைன் கீழே வருதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரிங்களா? 25,491 அப்படிங்கிற லெவலில் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா கீழே வந்துடும். 25,100 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Okay, then bank Nifty. Bank Nifty யும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 60,783 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். எக்ஸாக்ட் மார்க்கெட் அந்த லெவலில் தான் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் அந்த லெவலில் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா இந்த ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு அந்த ட்ரேட் டீலுக்கான மெசேஜ் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ட்ரேட் டீல் மெசேஜ் பண்ணது அன்னைக்கு ஒரு ஹை வந்து ஓப்பன் ஆச்சு. அந்த ஹை வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 61,755. ஓகே, இம்மிடியட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்றைக்கி வந்த ஹை இந்த ரேஞ்சு கூட வச்சுக்கலாம். ஒரு 800 அப்படிங்கிற ரேஞ்சு, 800 to 900 அந்த ரேஞ்ச் வந்து ஒரு ஹை, இது வந்து ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60,400, அதற்கும் கீழே வந்துச்சுன்னா 59,871, அதற்கு கீழே வந்துச்சுன்னா இந்த பெரிய கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும். Sensex வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக nifty போலவே நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் நிற்கிது. 84,104 இந்த ரேஞ்சில் தான் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அந்த லெவலில் தான் நிற்கிது. ஒன்ஸ் மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த ரேஞ்ச் 84,500 ஒன்ஸ் இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆச்சுன்னா nifty போலவே நல்லா ரேலி வரும். அது இந்த ஆல் டைம் ஹை வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். 86,100லேருந்து 86,000 85,860 to 136 அப்படிங்கிறது இந்த ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த ஜோனை வச்சுக்கிங்க. மல்டிபிள் டைம் இந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. இந்த இடம் வந்து ஒரு ஜோன். இதில் மார்க்கெட்டு பிரேக் அவுட் ஆனதாக ஃபர்தராக பிரேக் அவுட் ஆகும். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் இதற்கு மேலே வந்துச்சுன்னா இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த லெவல் வந்து 618, இது ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ். இதற்கு மேலே போணுச்சுன்னா இந்த லெவலை உடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது. சரிங்களா? கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் 82,725, இதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 81,686 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது ஓவரால் மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. இந்த லெவலை வந்து பார்த்துக்கோங்க. ஓவரால் nifty எப்படி இருக்குது, Stocks எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும். nifty 50யை பொறுத்த வரைக்கும் 36 ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், 14 ஸ்டாக் வந்து நெகட்டிவில் இருக்குது. தென் banknifty யை பொறுத்த வரைக்கும் 7 ஸ்டாக் வந்து பாசிட்டிவில், 5 ஸ்டாக் வந்து நெகட்டிவில் இருந்திருக்கு. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும், மிட் கேப் செலக்டை பொறுத்த வரைக்கும் 19 ஸ்டாக் பாசிட்டிவ், 6 ஸ்டாக் வந்து நெகட்டிவ் 25 ஸ்டாக்கில். தென் Sensex ஐ பொறுத்த வரைக்கும் 21 stock positive, 9 stock negative. Overall market வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது, பாசிட்டிவ் பயஸில் இருக்குது. இதை வந்து நம்ம பார்க்கணும். ஓஐ சார்ட்டை பொறுத்த வரைக்கும், nifty யை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எக்ஸ்பிரி இருக்குது. 26,000 அப்படிங்கிற லெவலில் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 26,000 மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸான புட்டு சைடு சொல்லிக்கிற அளவுக்கு எங்கேயுமே ஓஐ டேட்டா இல்லை. 26,000 விட்டாலும் அதை விட்டாலும் மார்க்கெட் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு கால் சைடும் ஓஐ டேட்டா கிடையாது. ஏன்னா மார்க்கெட் ஹவர்ஸில் என்ன வேணாலும் சேஞ்சஸ் ஆகும். ஏன்னா மார்க்கெட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போலாம் நிறைய நியூஸஸ் வருது. அந்த நியூஸஸ் அடிப்படையில் மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு பக்கம் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து என்ன ஆகுது, கொஞ்சம் மார்க்கெட் முடிகிற டயத்தில் யாருமே வந்து பொசிஷன் எடுத்துக்கிறதுக்கு பயந்துக்கிறாங்க. அதனால இப்படி இருக்குது. சரிங்களா? ஓவரால் மார்க்கெட் வந்து அப் டைரெக்ஷனில் இருக்குது இப்போ வரைக்கும். இதில் ஒரு சின்ன விஷயங்கள் வந்து எனக்கு தோணுது நண்பர்களே, நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ் நியூஸஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த 26,000 அப்படிங்கிற ரேஞ்சில் 26 to இந்த ஆல் டைம் ஹை இந்த 400 500 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து வந்து ரிஜெக்ட் ஆகுது. இப்போ வந்திருக்க நியூஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நியூஸஸ், மார்க்கெட்டுக்கு தேவையான நல்ல நல்ல நியூஸஸ் தான் வந்திருக்கு. இருந்தாலும் மார்க்கெட் வந்து இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆக மாட்டேங்குது. ஆனால் மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கீழே இறங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா இப்போ வந்துக்கிட்டு இருக்க நியூஸஸ் எல்லாமே பாசிட்டிவ்ஸ் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதமாக முக்கியமான நியூஸஸ்லாம் மார்க்கெட்டை வந்து இந்த இடத்துலேருந்து லிஃப்ட் பண்ணி மேலே கொண்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்குது. இங்கேயே கன்சல்டேஷன் ஆகிட்டே இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலை சப்போர்ட்டு மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் நியூஸ் ஏதாவது ஒன்று வந்துச்சு அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்போதுமே வந்து மார்க்கெட்டில் ஒரு கரெக்டான ஒரு டைரக்ஷன் கிடைக்கிற வரைக்கும் பெருசாக வந்து பொசிஷன்லாம் எடுத்து லாங்காக எடுத்து ஹோல்டு பண்ணிக்காதீங்க. அது வந்து எல்லாருக்குமே சேஃபாக இருக்கும். சரிங்களா? அதனால் நான் சொல்லக்கூடிய அந்த தகவல்கள்லாம் என்னோடய தனிப்பட்ட வியூ தான். இது இப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம நினைக்கிறதுக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் மார்க்கெட்டில் வந்து நடக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கும் ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் வந்து மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். Investment பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அதே நேரத்தில் நம்ம ஒரு சில வெபினார்ஸு கண்டக்ட் பண்ணுறோம், ஒரு சில ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணுறோம். அதற்கான டீட்டெயில் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? கம்மிங் February 14 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒர்க் ஷாப் வந்து திருச்சியில் கண்டக்ட் பண்ணுறோம். அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா திருச்சியில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.